என் அன்பு சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேங்க. இந்த கொஷினை பாருங்களேன் எப்படி கேட்டு வச்சிருக்காங்கன்னு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ப்ளஸ் ஒன் டிவைட் பை மூணு ப்ளஸ் ஒன் டிவைட் பை ஒன்று ப்ளஸ் ஒன் டிவைட் பை நாலு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதே மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ப்ளஸ் ஒன் டிவைட் பை மூணு நாலு பை அஞ்சு ஈக்குவல் டு எக்ஸு எனில் எக்ஸின் மதிப்பு காண்க அப்படின்னு பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லேட்டஸ்ட்டு TNPSC எக்ஸாமில் நூற்றி எழுபத்தி ஏழாவது கேள்வியாக கேட்டிருக்காங்க. ரொம்ப ஈஸிங்க. மிஞ்சி போனால் ஒரு மூணு நாலு செகண்டில் போட்டுடலாம், அவ்வளோ ஈஸி தான். சரிங்களா? அது எப்படி செகண்டில் போடுறது அப்படின்னு கேட்குறீங்களா? இப்போ நான் போடுறேன் பாருங்க. அடடா இவ்வளோதானா அப்படின்னு நீங்களே கமெண்ட் பண்ணீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு டைப்பில் கேட்டாங்கன்னா, அதாவது ஃபஸ்ட்டு நீங்கள் கீழே வந்து சால்வ் பண்ணுங்க. கீழே சால்வ் பண்ணால் ஏதாவது ஒரு நம்பர் கிடைக்கும். அதே மாதிரி மேலே சால்வ் பண்ணுங்க, மேலே ஏதாவது ஒரு நம்பர் கிடைக்கும். மேலேயும் கீழேயும் வரக்கூடிய நம்பரை போட்டு சுருங்க முடிஞ்சால் சுருங்க, இல்லைன்னா அதான் ஆன்சராக மாறிடும். சரிங்களா? அவ்வளோதான் ஒர்க்கு. ஃபஸ்ட்டு நம்ம கீழே சால்வ் பண்ணலாம். கீழே எப்படி கொடுத்துருக்காங்க? ரெண்டு ப்ளஸ் ஒன் டிவைட் பை மூணு ப்ளஸ் ஒன் டிவைட் பை ஒன்று ப்ளஸ் ஒன் டிவைட் பை நாலு. இந்த மாதிரி அப்படியே படிக்கட்டு மாதிரியே கொடுத்துட்டு கொடுத்துருந்தாங்கன்னா முதல் வேலை வந்து இந்த சைடில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நம்பரை மட்டும் பாருங்கள். சப்போஸ் ஒன் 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 கொடுத்தாங்கன்னா ரொம்ப ஈஸி. நம்பர் கொடுத்தாங்கன்னா ஒரு இது ஒரு ஸ்டெப் எக்ஸ்ட்ரா இருக்கும், அவ்வளோதான். சரிங்களா? ஒர்க்கை ஓகேவா? இப்போ என்ன நம்பர் இருக்குது? ரெண்டு மூணு ஒன்று. அந்த ரெண்டு மூணு ஒன்றை மட்டும் தனியாக எழுதிங்க. இதானே வெளியில் இருக்குது, அந்த நம்பரை மட்டும் நான் எழுதிக்கிட்டேன். சரிங்களா? மாற்றி எழுதாதீங்க, அங்கே எப்படி இருக்கோ அதே மாதிரி எழுதிங்க. அதுக்கு அடுத்ததாக அதுக்கு அடுத்த ஸ்டெப்பில் எல்லாமே ப்ளஸ் இருக்குதா அல்லது மைனஸ் இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸில் தான் இருக்குது. அப்போ ஒன்றுமே பிரச்சனை இல்லை, எழுதிக்கிட்டேன். சரிங்களா? மைனஸ் இருந்தால் கழிக்கணும், ப்ளஸ் இருந்தால் கூட்டணும். அது எங்கே நான் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த நம்பரை மட்டும் எழுதிடுங்க. ஒன்று டிவைட் பை நாலு. இந்த நம்பர் தான் ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். உங்களுக்கு புரியுதுங்களா சொல்கிறது? முதல்ல இந்த வெளியில் இருக்கிற நம்பர்லாம் எழுதிக்கிட்டேன். அதுக்கு அடுத்ததாக எல்லாமே ப்ளஸ்ஸாக மைனஸ் இருக்குதா அப்படின்னு நான் பார்த்துக்கிட்டேன். அதுக்கு அடுத்ததாக இந்த நம்பர் ஒன்று பை நாலுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ ஒன்று பை நாலுன்னா இந்த இடத்துல ஒன்று பை நாலுன்னு போட்டுங்க. எங்கே ஒன்று? இங்கே பார்த்தீங்களா, இந்த இடத்துல ஒன்றாண்டு தான் இருக்குது. அப்போது நான் என்ன பண்ணுறேன், இந்த ஒன்றாண்ட ஒன்று கீழே வந்து ஒன்று பை நாலுன்னு போட்டுக்கிட்டேன். சரிங்களா? இப்போ என்னன்னா இங்கே இங்கே நான் சால்வ் பண்ணணும், இங்கே சால்வ் பண்ணி இங்கே எடுத்துகிட்டு போகணும், மறுபடியும் இங்கே சால்வ் பண்ணணும், இங்கே சால்வ் பண்ணி இங்கே எடுத்துகிட்டு போகணும். இவ்வளோ தான் ஒர்க்கு. சரிங்களா? எப்படின்னு பார்ப்போம், நல்லா கவனிங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஒன்று பை நாலுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். நல்லா கவனிச்சுங்க. இங்கே கீழே இருக்கிற நாலு மேலே தலை மேலே இருக்குது பாருங்க, அங்கே மேலே எழுதியிருக்கு பார்த்தீங்களா, அந்த நம்பராக கூட பெருகணும். ஆக்சுவலி இங்கே ஒன்று தான் இருக்குது, ஒன்றா எதை பெருக்கினாலும் அதுதான் வரப்போகுது. இருந்தாலும் ப்ரொசீஜர் சொல்கிறேன். சரிங்களா? கீழே இருக்கிற நாலு தலை மேலே இருக்கிற ஒன்றா கூட பெருக்கிறேன். ஒரு நாள் நாலுன்னு வரும். பெருக்கி வரக்கூடிய விடை இந்த இடத்துல நல்லா பாருங்க, நான் அதுதான் வட்டம் போட்டு காமிக்கிறேன். இந்த இடத்துல கொஷினில் ப்ளஸ் இருந்தால் கூட்டணும், மைனஸ் இருந்தால் கழிக்கணும், ப்ளஸ் தான் இருக்குது. அப்போ நாலாவது ஒன்று கூட்டினா அஞ்சுன்னு வரும். அப்போது அஞ்சு கீழே இருக்கிற நாலு அப்படியே இருக்கும், அஞ்சு பை நாலு, அவ்வளோதாங்க. இப்போது இந்த இடம் நான் சால்வ் பண்ணிட்டேன். தெளிவாக புரியுதுங்களா? ஸோ இந்த இடம் நம்ம சால்வ் பண்ணிட்டோமா? இப்போது இந்த அஞ்சு பை நாலை நான் என்ன பண்ணோம், இந்த மூணு இருக்குல்ல அடுத்து எண் இதோ பாருங்க, இதில் இருக்கு பாருங்க மூணு, அந்த இடத்துக்கு நான் கொண்டு போகணும். அப்படி நான் கொண்டு போகணும்னா என்ன பண்ணணும்னா, இங்கே அஞ்சு பை நாலுன்னு இருக்குல்ல, கீழே இருக்கிற நாலு மேலேயும் மேலே இருக்கிற அஞ்சு கீழேயும், அதாவது தலைகீழ போட்டுக்கணும். அவ்வளோதாங்க. தலைகீழ எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே போட்டுக்கணும். தெளிவாக புரியுதுங்களா? அஞ்சு பை நாலு தலைகீழ போட்டு மூணாண்டை பக்கத்தில் எடுத்துன்னு வச்சிடணும். இப்போ நான் எடுத்துகிட்டு வந்து தான் வச்சுருக்கேன். இப்போ இதை சால்வ் பண்ணணும். இதை சால்வ் பண்ணால் ஒன்றும் கிடையாதுங்க. கீழே இருக்கிற அஞ்சு நான் என்ன பண்ணுறேன், கீழே இருக்கிற அஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா மேலே தலை மேலே இருக்கிற மூணாக கூட பெருக்கணுங்க. ஸோ போன கண போன இதுல ஒன்று இருந்துச்சு, ஒன்றாவோட எதை பெருக்கணும் அதான் வரும். பட் இங்கே மூணு இருக்குது. ஓகேவா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. கீழே இருக்கிற அஞ்சு தலை மேலே அங்கே இருக்கிற மூணாக கூட பெருக்கணும். ஐ மூணு பதினஞ்சுன்னு வரும். கரெக்டாக? இந்த பெருக்கி வரக்கூடிய அந்த மதிப்பை பதினஞ்சை கொஷினில் ப்ளஸ் தான் இருக்குது. இந்த இடத்துல நான் சொன்னேன் இல்லையா, ப்ளஸ் இருந்தால் என்ன பண்ணணும், நான் ப்ளஸ் இருந்தால் கூட்டணும்னு சொன்னேன். ஸோ மைனஸ் இருந்தால் கழிக்கணும்னு சொன்னேன் இல்லையா? அப்போ இந்த பதினஞ்சுன்னு வந்து பார்த்தீங்களா, இந்த பதினஞ்சு நாலாக கூட கூட்டணும். புரியுதுங்களா? புரியுதா? சப்போஸ் அந்த இடத்துல மைனஸ் இருந்தால் பதினஞ்சாயிரம் நாலாக கழிச்சுக்கணும். நான் எல்லாமே தெளிவாக சொல்கிறேன், ஒரு கணக்குனாலும் தெளிவாக புரிஞ்சுங்க. அப்போது பதினஞ்சாயிரம் நாலு கூட்டினா பத்தொம்போதுன்னு வரும். சரிங்களா? பத்தொம்போது கீழே இருக்கிற அஞ்சு அப்படியே இருக்குங்க. ஸோ இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், இந்த மூணுன்ற ஏரியாவை நான் சால்வ் பண்ணிட்டேன். இந்த ஏரியாவை நம்ம முடிச்சிட்டோம். இப்போ இந்த இடத்துக்கு கொண்டு வரணும். ரெண்டுன்னு இருக்குல்ல, அங்கே கொண்டு வரணும். அப்படி நான் கொண்டு வரணும்னா இந்த பத்தொம்போது பை அஞ்சு மேலே இருக்கிற பத்தொம்போது கீழேயும் கீழே இருக்கிற அஞ்சு மேலேயும் தலைகீழ போட்டு அங்கே எடுத்துகிட்டு போயிட்டு வச்சுக்கணும். எங்கே ரெண்டாண்ட. புரியுதா? இப்போ நான் ரெண்டாண்டை சால்வ் பண்ண போகிறேன். இப்போ வந்து தலைகீழ போட்டது ஜஸ்ட் எடுத்துன்னு வந்து அங்கே வச்சிருக்கேன். ஓகேங்களா? இதை நம்ம என்ன பண்ண போகிறோம், சால்வ் பண்ணணும். இன்னும் நம்ம கணக்கு போடல, எடுத்துகிட்டு வந்து அங்கே வச்சிருக்கேன். சரிங்களா? ரைட். இப்போ இந்த கணக்கு போடணும்னா கீழே இருக்கிற பத்தொம்போது மேலே மேலே அங்கே ரெண்டு இருக்குல்ல, அதாங்க நல்லா ஞாபகம் வச்சுங்க, பெருகணும். சரிங்களா? ஸோ பத்தொம்போது ரெண்டு முறை போட்டால் பத்தொம்போது பத்தொம்போது ஒம்பது ஒம்பது பதினெட்டு முப்பத்தி எட்டு அப்படின்னு வருங்க. சூப்பர், முப்பத்தெட்டு வருதா? இப்போ நம்ம பெருக்கி வரக்கூடிய விடை முப்பத்தி எட்டை இங்கே ஒரு அஞ்சுன்னு இருக்குல்ல, அந்த அஞ்சா கூட கொஷினில் ப்ளஸ் இருந்தால் கூடுங்க, மைனஸ் இருந்தால் கழிச்சுங்க, அவ்வளோதான். புரியுதுங்களா? அப்போ முப்பத்தி எட்டு இங்கே ப்ளஸ் தான் இருக்குது, பார்த்தல ரெண்டு ப்ளஸ் தானே இருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணோம், அந்த முப்பத்தெட்டோட அஞ்சு கூட்டிக்கலாம். முப்பத்தெட்டோட அஞ்சு கூட்டினா நாற்பத்தி மூணு வரும். அப்போ நாற்பத்தி மூணு கீழே இருக்கிற பத்தொம்போது அப்படியே இருக்கும். அவ்வளோதான் ஆன்சர். முடிச்சிட்டேன். பாருங்க, கட்ட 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 கடன்னு எடுத்துகிட்டு போகலாம். ஸோ அங்கே இருக்கிற பின்னத்தை முதல்ல இங்கே எடுத்துகிட்டு வரீங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, அங்கே மேலே இருக்கிற நம்பரோட பெருக்க போகிறீங்க, பெருக்கி கூட்ட போகிறீங்க. வரக்கூடிய விடையை அடுத்த நம்பர் கொண்டு போகும்போது தலைகை கொண்டு போயிருங்க. தலைகை கொண்டு போயிட்டு அதே மாதிரி பெருக்கிறீங்க, கூட்டுறீங்க.
வரக்கூடிய மதிப்பை அடுத்த நம்பரோட கொண்டு போகும்போது தலைகையை கொண்டு போகிறீங்க. தலைகையை கொண்டு போயிட்டு பெருக்கிறீங்க, கூட்டுறீங்க, வரக்கூடிய விடை தான் ஆன்சர். அவ்வளோதான். மேபி இன்னொரு நம்பர் இருந்தால் இதே ப்ரொசீஜர் தான். தெளிவாக புரியுதுங்களா? ஒரு பெரிய கணக்கெலாம் கிடையாது, பார்க்கறதுக்கு தான் வள வளவலன்னு இருக்கிற மாதிரி இருக்கும், கட கட கடன்னு போடலாம். ஸோ அப்போ நாற்பத்தி மூணு வகுத்தல் பத்தொம்போதுங்க. இது ஓவராலாக நம்ம ஃபுல்லாக நாற்பத்தி மூணு டிவைட் பை பத்தொம்போதுன்னு போட்டாச்சு. இது வரைக்கும் தெளிவாக புரிஞ்சிருச்சா? இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப். இப்போ நம்ம மேலே கண்டுபிடிக்கணுங்க. மேலே கண்டுபிடிக்கணும்னா இப்போ பாருங்களேன், நான் உங்களுக்கு புரியறதுக்காக இந்த இந்த ஏரியா சொல்கிறேன் பாருங்கள். இந்த ஏரியாவில் என்ன பண்ணியிருக்காங்க, மூணு நாலு பை அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. இது என்னங்க, இங்கே ப்ளஸ் இருக்குதா மைனஸ் இருக்கா, எதுவுமே கொடுக்கலையே, பெருக்கல் இருக்கோ அப்படின்னு கேட்டிங்கன்னா பெருக்கல் கிடையாது. எப்பவுமே மனசில் ஞாபகம் வச்சுங்க, ஒரு முழு நம்பர் அதுக்கு பக்கத்தில் ஒரு பின்னம், ஒரு முழு நம்பர் அதுக்கு பக்கத்தில் பின்னம் அப்படின்னு இருந்துச்சுன்னா எந்த சிம்பிளுமே கொடுக்கலாம், அது ப்ளஸ்ஸுங்க. ஒருவேளை மைனஸ் தான் மைனஸ் கொடுப்பாங்க, பெருக்கல் வராது. பெருக்கல் வந்து அடிச்சிடலாம், ஏதாவது பண்ணிடலாம். புரியுதுங்களா? எப்பவுமே பெருக்கல் மோஸ்ட்லி வராது. அந்த இடத்துல சிம்பிளே கொடுக்கலாம், அது ப்ளஸ்ஸு. ஒருவேளை சிம்பிள் கொடுத்தாலும் ஓகே. இதை பாருங்க, இதில் பாருங்க சிம்பிளே கொடுத்துருக்காங்க இல்லையா? இப்போ பாருங்க, ரெண்டு ப்ளஸ் ஒன் டிவைட் பண்ணி இருக்கா, அது ப்ளஸ். சப்போஸ் மைனஸ்னா மைனஸ் கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க. ப்ளஸ்ஸுக்கு மட்டும்தான் மேபி கொடுக்கலாம், கொடுக்காம இருந்தாலும் ப்ளஸ் தான். தெளிவாயிடுச்சா? குறிப்பு எழுதிச்சுங்க. ஏன்னா அது வந்து நீங்கள் குழப்பீங்க. மைனஸ்னால் கன்ஃபார்மாக மைனஸ் மென்ஷன் பண்ணுவாங்க, ப்ளஸ்ஸுன்னா ப்ளஸ் மென்ஷன் பண்ணாலும் பண்ணலனாலும் ப்ளஸ் தான். அவ்வளோதாங்க. புரியுதா? அப்போ இந்த மூணு ஒன்று பை நாலு நடுவில் ப்ளஸ் குறி போட்டுக்கலாம். சரியா? தெளிவாயிடுச்சுங்களா? ஓகேங்க. இப்போ நான் உங்களுக்கு புரியுதுங்க. கீழே இங்கே பாருங்க, இங்கே எழுதலாமா? இங்கே போட்டு நம்ம போடுவோம். என்ன கொடுத்துருக்காங்க? ரெண்டு ப்ளஸ்ஸு ஒன் டிவைட் பை மூணு ப்ளஸ்ஸு, நான் ப்ளஸ் நானே அப்ளை பண்ணிக்கிட்டேன். சரிங்களா? மூணு ப்ளஸ்ஸு நாலு டிவைட் பை அஞ்சு, கரெக்டாக? நாலு டிவைட் பை அஞ்சு, இவ்வளோதாங்க. இதான் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டு நம்பர் தான். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலாம், ஈஸியாக சால்வ் பண்ணோம்னா சைடில் என்னென்ன நம்பர் இருக்குன்னு பார்க்கணும். ஒன்றா இருந்தால் ரொம்ப ஈஸிங்க, நம்பர் இருந்தால் ஒரு ஸ்டெப் எக்ஸ்ட்ரா ஆகும். அப்போ ஓகேங்களா? அப்போ ரெண்டு மூணுன்னு நம்பர் இருக்குது. கரெக்டாக? கரெக்ட். இப்போ அதுக்கு அடுத்தது நான் வெளியே இருக்கிற நம்பரை மட்டும் தனியாக எழுதிக்கிட்டேன். நெக்ஸ்ட் இந்த ஏரியாவில் ப்ளஸ் சிம்பிள் இருக்கா மைனஸ் சிம்பிள் இருக்கா அப்படின்னு கண்டிப்பாக பார்க்கணும். மைனஸ் இருந்தால் கழிக்கிற மாதிரி இருக்கும், ப்ளஸ் இருந்தால் கூட்டுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ அப்போ ப்ளஸ் இருக்கிறதால அப்படியே வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இப்போ ஒன்று ஒன்றா பண்ணுவோம். முதல்ல இந்த மூணுக்கு நேராக தான் நாலு பை அஞ்சுன்னு இருக்குது. அப்போ இங்கே இந்த இடத்துல நாலு பை அஞ்சுன்னு போட்டுக்கிறேன். ஓகே, தெளிவாக புரியுதா? இப்போது இதை நம்ம சால்வ் பண்ணணும். இதை சால்வ் பண்ணோம்னா ஒன்றும் இல்லைங்க, கீழே இருக்கிற அஞ்சு தலை மேலே இருக்கிற அந்த மூணா கூட பெருக்கணும். பெருக்குனா நான் ஐ மூணு பதினஞ்சுன்னு வரும். இந்த பதினஞ்சை இங்கே சைடில் இருக்கிற அஞ்சா கூட இங்கே கீழே இருக்க இந்த மேலே இருக்குதுல்ல நாலு இருக்குது, சாரி பதினஞ்சா கூட அந்த நாலு கொஷினில் ப்ளஸ் கொடுத்துருந்தா கூட்டுங்க, கொஷினில் மைனஸ் கொடுத்துருந்தா கழிச்சிருங்க. இந்த கொஷினில் என்ன கொடுத்துருக்காங்க நல்லா கவனிச்சிங்கன்னா ப்ளஸ் தான் இருக்குது. கரெக்டாக? இந்த இடத்துல எதுவுமே இல்லை, ப்ளஸ் இருக்குன்னு அர்த்தம். அப்போ என்ன பண்ணிக்கலாம், கூட்டிக்கலாம். அப்போது பதினஞ்சாவோட நாலு கூட்டினா பத்தொம்போதுன்னு வருங்க. கரெக்டாக? அப்போ பத்தொம்போது கீழே இருக்கிற அஞ்சு அப்படியே வந்துடும். ஸோ இந்த ஏரியா நம்ம சால்வ் பண்ணியாச்சு, பத்தொம்போது பை அஞ்சுன்னு வந்துடும். இப்போ இதை நம்ம என்ன பண்ணோம், இங்கே ரெண்டுன்னு இருக்குல்ல, இந்த ஏரியா கொண்டு வரணும். அப்படி கொண்டு வரணும்னா மேலே இருக்கிற பத்தொம்போது கீழேயும் கீழே இருக்கிற ரெண்டு மேலையும் தலைகீழ போட்டுக்கணும். சரியா? தலைகீழ கொண்டு தலைகீழ போட்டு கொண்டு போய் அங்கே வச்சுக்கிறேன். ஓகேவா? இப்போ இதை சால்வ் பண்ணணும். இதை நீங்கள் சால்வ் பண்ணணும்னா ஒன்றும் இல்லைங்க, கீழே இருக்கிற பத்தொம்போதை தலை மேலே அங்கே இருக்குது பாருங்க ரெண்டு, அதான் கூட பெருக்கணுங்க. ஒரு பத்தொம்போது பத்தொம்போது கூட்டினா ஒம்பது ஒம்பது பதினெட்டு, மீதி ஒன்று அங்கே போடுங்க, முப்பத்தி எட்டுன்னு வரும். கரெக்டா? கரெக்டுப்பா. அப்போ பெருக்குனா முப்பத்தெட்டுன்னு வருதுங்க. இந்த பெருக்கி வரக்கூடிய விடை முப்பத்தெட்டா கூட இங்கே மேலே என்ன நம்பர் இருக்கோ அதான் கூட ப்ளஸ் இருந்தால் கூட்டணும், மைனஸ் இருந்தால் கழிச்சுக்கணும். அப்போ முப்பத்தி எட்டு தானே? எஸ் இருங்க ஒன் செகண்ட், ரெண்டு தானேங்க இருக்குது. ஒன் செகண்ட் நல்லா பார்த்துப்போம், ஏன்னா தப்பாக போட்டால் கணக்கு தப்பாயிடும் இல்லைங்களா? இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கோம். ஆக்சுவலி கீழே இருக்கிற பத்தொம்போது மேலே போயிடுச்சுங்களா, கீழே சாரி மேலே இருக்கிற பத்தொம்போது இங்கே கீழே வந்துருச்சா, கீழே அஞ்சு தான் இருக்குது. நான் அந்த இடத்துல நான் பேச்சு வழக்கில் ரெண்டுன்னு போட்டேன், அது தவறு. கரெக்டாக புரியுதுங்களா? ஸோ இந்த பாருங்க நல்லா கவனிங்க. நான் இந்த ஸ்டெப்பு மட்டும் நான் இந்த வீடியோலாம் கட் பண்ணலங்க, நமக்கு எடிட்டிங் ஒர்க்லாம் தெரியாது, அப்படி தான் போடுறேன். ஆக்சுவலி நம்ம போட்டது தப்பாக போட்டிருக்கோம். இங்கே பத்தொம்போது பை அஞ்சுன்னு வந்துச்சா, இதை தலைகீழ போட்டால் அஞ்சு பை பத்தொம்போது தானே வரும் கரெக்டாக. ஆனால் நம்ம இடத்துல இங்கே ரெண்டு பை பத்தொம்போதுன்னு போட்டோம். ஆக்சுவலி நீங்கள் கண்டுபிடிச்சிட்டு இருப்பீங்க, நான் இப்படி நவுத்தி வரும்போது தவறாக போட்டேன். ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க போடுவோம். அப்போ என்ன ஆகுது, இங்கே கீழே இருக்கிற பத்தொம்போது மேலே இருக்கிற ரெண்டா கூட பெருக்கணும், அப்படிதானேங்க? பத்தொம்போதா கூட ரெண்டு பெருக்குனா முப்பத்தி எட்டுன்னு வரும் கரெக்டா? ஸோ முப்பத்தி எட்டுன்னு வந்துச்சு. இந்த முப்பத்தி எட்டா கூட இங்கே மேலே என்ன நம்பர் இருக்கு, அஞ்சு இருக்குல்ல, அதான் கூட கூட்டணுங்க. ஸோ ப்ளஸ்ஸாக இருந்தால் கூட்டுங்க, மைனஸாக இருந்தால் கழிச்சுங்க. அப்போ முப்பத்தி எட்டா கூட அஞ்சு கூட்டினா நாற்பத்தி மூணுன்னு வரும். அப்போ நமக்கு ஆன்சருங்க நாற்பத்தி மூணு டிவைட் பை பத்தொம்போதுன்னு வருங்க கரெக்டாக? அப்போ கீழே நமக்கு நாற்பத்தி மூணு டிவைட் பை பத்தொம்போது வருது. அப்போ அப்படியே நம்ம கீழே இல்லை, இப்போ மேலே தானே கண்டுபிடிச்சிருக்கோம். எஸ், மேலே வந்து நாற்பத்தி மூணு டிவைட் பை பத்தொம்போதுன்னு வந்துச்சு. கீழே நம்ம என்ன கண்டுபிடிச்சதோ அதை எழுதிருக்கோம் பாருங்க, நாற்பத்தி மூணு டிவைட் பை பத்தொம்போது, நாற்பத்தி மூணு டிவைட் பை பத்தொம்போது. அப்போ மேலேயும் கீழேயும் சேம் நம்பர் தான் இருக்குது, நாற்பத்தி மூணு டிவைட் பை பத்தொம்போது, நாற்பத்தி மூணு டிவைட் பை பத்தொம்போது. அப்போ ரெண்டுத்தையும் அடிச்சு கொடுத்தா ஒன்றுன்னு ஆன்சர் வந்துடும். அவ்வளோதான் ஆன்சர். புரியுதுங்களா? எப்பா நான் குழப்பலாம் இல்லைங்க. பாருங்க, இது வந்து பத்து நிமிஷம் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஆனால் ரொம்ப ஈஸியான கணக்கு தான். மேலே கீழே என்ன பண்ணியிருக்காங்களோ அதை நான் செஞ்சுருக்கேன். சரிங்களா? ரொம்ப ஈஸி. பின்னத்தை வந்து வச்சிடணும், வச்சுட்டு கீழே இருக்கிற நம்பரை மேலே இருக்கிற நம்பரோட பெருகணும், பெருக்கி கொஷினில் ப்ளஸ் கொடுத்துருந்தா கூட்டணும், மைனஸ் கொடுத்துருந்தா கழிக்கணும், அவ்வளோதான். சரியா? ஒரு ஆன்சர் கிடச்சிச்சா இந்த ஆன்சரை தலைகீழ எடுத்துகிட்டு போயிட்டு அடுத்த நம்பருக்கு எடுத்துகிட்டு போகணும். இதே மாதிரி ப்ரொசீஜர் செஞ்சுட்டே போகணுங்க, அவ்வளோதான். சரிங்களா? ஈஸி தானே? புரியுதா இல்லைங்களா? ஆக்சுவலி இந்த மாடலில் வந்து நம்ம அறுபத்தி மூணு டு எழுபத்தி அஞ்சுன்னு நினைக்கிறேன். எஸ், இல்லை.
எழுபத்தி அறுபத்தி அஞ்சு டு எழுபத்தி மூணு சம் கிளாஸ் இருக்கும். அதில் இந்த மாடல் நடத்தியிருப்பேன். புரியாதவங்க அதில் போய் பார்த்துங்க. புரியுதா இல்லையான்னு மட்டும் தயவு செஞ்சு சொல்லிடுங்க. இதுக்கு ரொம்பலாம் வேணாங்க, பேட்டர்ன் ஒரு குறிப்பிட்ட மாடல் தான் இருக்குது. இது எல்லாத்தையும் சேர்த்து உங்களுக்கு ஒரு பிடிஎஃபாக கொடுக்குறேன். அந்த மாடல் மட்டும் ஒர்க் அவுட் பண்ணுங்க. இது இப்படி கேட்பாங்களோ அப்படி கேட்பாங்களோ இல்லை, ஆர்எஸ் அகர்வால் புக்லேயே இதுக்கு மேலே கிடையாது, இவ்வளோ தான் இருக்குது. இதை பேஸ் பண்ணி தான் டிஎன்பிஎஸ்சிலேயே கேட்குறாங்க. ஆக்சுவலி இது ஒரு லேட்டஸ்ட் கொஸ்டின். ஏன்னா பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்றது ஒரு லேட்டஸ்ட் கொஸ்டின்றதுக்காக இந்த ஒரு கணக்கு மட்டுமே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ இதுவும் புரியலன்னா சொல்லிடுங்க, கண்டிப்பாக நம்ம வேறு ஏதாவது Shortcut ட்ரை பண்ணலாம். சரிங்களா? புரிஞ்சால் புரியுதுன்னு சொல்லுங்கள், அப்போ தான் நம்ம வேகமாக போக முடியும். ஏன்னா ரொம்ப சிம்பிளிஃபிகேஷன் ரொம்ப பொறுமையாக போகிறேன். நீங்கள் சிம்பிளிஃபிகேஷன் ரொம்ப பொறுமையாக போகுதுன்னு ஃபீல் பண்ணாதீங்க. இதே நான் தனி வட்டி எடுத்துனா ஏழு நாளில் முடிச்சிடுவேன், கூட்டு வட்டி எடுத்துனா நாலு நாளில் முடிச்சிடுவேன். அதெல்லாம் வேகமாக போயிடும். சில தலைப்பு மட்டும்தான் கொஞ்சம் டிலே ஆகும், ஏன்னா புரிய வைக்கணும்ல, அதனால். சரிங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.